வணக்கம். manvalam eyarkai vivasayam YouTube சேனலுக்காக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பட் ரொம்ப நாளாக வந்துட்டு நான் வீடியோ போடாமல் இருந்தேன். இடையில வந்து பார்த்திங்கனாக்க என்னுடைய வேலை பளு, விவசாய வேலை மற்றும் கொஞ்சம் ஆராய்ச்சி சம்மந்தமான வேலையினால் பண்ண முடியாமல் இருந்தது. இடையில வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தடவை ஒரு நீண்ட பயணம். பயணத்தில் வந்து பார்த்திங்கனாக்க அந்த பஸ்ஸில் நிறைய இடம் இருந்தது. ஒரு ஒருத்தர் நான் வந்துட்டு கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தேன். எழுப்பினார். ஏன்டா இவ்வளோ இடம் இருக்குது, என்ன போயிட்டு போயிட்டுருக்கிறேன்னு பார்த்தேன். ஸோ கேட்டார், சார் நீங்கள் சீனிவாசன் தானே அப்படின்னாரு. ஆமாங்கண்ணா அப்படின்னேன். நீங்கள் யூடியூப் நடத்துகிறீங்கண்ணா? நான் ஆமாங்கண்ணா அப்படின்னேன். சார் ஒரு உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரசாயன விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறி இந்த ஜீவாமிர்தம் கொடுக்க ஆரம்பித்து, ஸோ இதில் நான் அதை வடிகட்டி விட்றதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இடர்பாடுகளை சந்தித்து இனிமேல் அந்த குளத்தை வேணான்னு விட்டுற கண்டிஷனில் இருந்தேன். இடையில உங்களுடைய வீடியோ பார்த்தபோது எனக்கு வந்து அது ரொம்ப பெரிய உத்வேகமாக இருந்தது. அதனால் மறுபடியும் நான் இயற்கை விவசாயத்துக்கு வந்தேன் சார். இப்போ ரொம்ப நாளாக சந்தோஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இதுதான் என்னை மீண்டும் நிறைய வீடியோ போடணும், நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா சந்தோஷம் வந்து பார்த்திங்கனாக்க நமக்கு தெரிந்தவர்களை விட தெரியாத முகம் தெரியாதவங்களுக்கும் நம்மளால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்குது அப்படிங்கும்போது அதை விட சந்தோஷம் என்னங்க இருக்குது. இந்த தகவல்கள் எல்லாம் பார்த்திங்கனாக்க நான் அனுபவபூர்வமாக, அதாவது ப்ராக்டிக்கலாக it's success, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நம்ம வந்து சேனலுக்கு கொண்டுட்டு வரோம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எது வந்து சக்ஸஸோ அதை மட்டும் தான் கொண்டுட்டு வரோம். இந்த சக்ஸஸ் வந்து பார்த்திங்கனாக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளிடம் ஏனைய எல்லா விவசாயிகளுக்கும் பலன் தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இந் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்திங்கனாக்க நம்ம நீண்ட காலமாக எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நம்ம ஒட்டு பசை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கடையிலேருந்து வாங்கி உபயோகிச்சுட்ருப்போம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க ஒரு இலை மீது ஒரு நம்ம தெளிக்கக்கூடிய தெளிப்பு வந்துட்டு நிறைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா உருண்டு வெளியில் ஓடி போயிடும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு இலை மேலே ஒரு நெல் பயிர் மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை நமக்கு இப்போ ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் வந்துருச்சு, அதில் நல்ல குவாலிட்டியான கேமரா இருக்குது. அந்த கேமராவை கிட்ட வச்சு ஒரு ஷாட் எடுத்துகிட்டு அதை அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்களா தெரியும், அந்த இலைகள் மேலே புள்ளி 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 புள்ளியாக தான் அந்த தண்ணி ஒட்டியிருக்கும். அதுவும் லேசாக ஒரு தட்டு தட்டினோம்னா அந்த தண்ணியை கரைஞ்சி கீழே விழுந்துடும். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய மருந்தினுடைய தன்மை வந்து பார்த்திங்கனாக்கா முழுக்க அந்த பயிருக்கு போய் சேர முடியாத சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது வந்து பெரும்பாலான பூச்சிகள் வந்து பார்த்திங்கனாக்கா இலையோட மேல் பக்கத்தை விட கீழ் பக்கம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பூச்சிகளை வந்து பார்த்திங்கனாக்க இந்த இலையில் ஒட்டி ஊடுருவி பரவாத சூழ்நிலையில் அந்த பூச்சிகளை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் நமக்கு வந்து முழுமையான சக்ஸஸ் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரேயில் கிடைக்காம இருக்கும். ஸோ இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னாக்கா, இப்போ பரவலாக வந்துட்டு இருக்கிறது விவசாயத்தில் எடிபிள் ஆயில், அதாவது சமையல் எண்ணெயை உபயோகிக்கிறது. நம்ம புண்ணாக்கில் கிடைக்கக்கூடிய பலன் வந்து இப்போ எண்ணெய் கொடுக்கறனால கிடைக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கனாக்க இன்னும் நம்முடைய எடிபிள் பர்பஸ்க்கான தேவையை பார்த்திங்கனாக்கா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதில் விவசாயத்தில் எடிபிள் ஆயிலை உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம்னாக்கா அது வந்து நம்முடைய உணவு தேவைக்கு உண்டான எண்ணெய் தேவைகளை வந்து போட்டியிட ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுன்றதுனால நம்ம வந்து அதை பற்றி பெருசாக பேசாமல் இருக்கோம். இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கிறாங்கன்றது ச சந்தோஷமாக இல்லையான்றதை விட அவங்க வைக்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே வந்து விவசாயம், அதாவது ரசாயன விவசாயம் கட்டுப்படி ஆகலை, இயற்கை விவசாயத்துக்கு வரலான்னு சொல்லி நினைக்கிறவங்கள கூட இந்த பக்கம் வருவேணி அப்படின்ற மாதிரி துரத்திடுவாங்க போல் இருக்கு. விலையெல்லாம் கண்ணா பின்னான்னு இருக்கேன். ஸோ இதை நம்மளே எப்படி உற்பத்தி பண்ணிக்கலாம்? எதையுமே நம்ம உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் அது லாபகரமாக இருக்கும். அந்த வகையில் இதையே நம்ம எப்படி உற்பத்தி பண்ணிக்கலாம்? ரெண்டாவது, நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது சோப் ஆயில் எப்படி ஒரு எஃபிஷியன்சியாக உபயோகிச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சோப் ஆயில் பற்றின ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டு, அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளஸ் அப்படின்ற கிரேட் சோப் ஆயில். இது நார்மல் சோப் ஆயில் மாதிரி இல்லை, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் கலராக கிட்டத்தட்ட தண்ணி மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா திக்காக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் பச்சை தண்ணி. இது வந்து பார்த்திங்கனாக்க ஒரு ஏழு எண்ணெய் சேர்ந்த எண்ணெய் கூட்டு கலவை. இது வந்து பார்த்திங்கனாக்க ஹியூமிக் ஆசிட்டு. இது எதுக்காகன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த தண்ணியில் வாழை இலையை நனைச்சிருக்கிறேன், கொஞ்சம் கூட தண்ணி இதில் ஒட்டலை. இந்த மரவள்ளி இலை இதை நனைச்செடுக்கிறேன். இதனுடைய பின்பக்கத்தில் முத்து முத்தாக தண்ணி விட்டுருக்கு வந்துருச்சு. முன்பக்கம் நல்லா நனைஞ்சிருக்கு. இதே வாழையோட முன்பக்கமும் சரியான நிலையில், பின்பக்கமும் சரியான நிலையில். இது மாயில முன்பக்கம் லேசாக திட்டு திட்டாக நனைஞ்சிருக்கு, பின்பக்கம் நல்லாவே நனைஞ்சிருக்கு. வாழை இலையில் தண்ணி படுதே தவிர நனையவே இல்லைங்க. சரிங்களா? இப்போது இது நீர்த்த சோப்பாயில். இந்த சோப்பாயிலில் நீர்த்த சோப்பாயில் தயார் பண்ணிக்கிறோம். அது எப்படின்றது பின்னாடி பார்ப்போம். இப்போ இதில் ஒரு அஞ்சு மில்லி மட்டும் இதில் ஊற்றுறோம். அந்த அஞ்சு மில்லி என்ன கணக்குன்றது பின்னாடி சொல்கிறேங்க. பாருங்கள், ஹியூமிக் ஆசிட்டு இதில் ஊற்றிட்டு இப்போ இந்த இலையை நனைச்சி எடுத்தோம்னா இலையில் இது துளிக்கூட ஒட்டலை பாருங்கள். ஒட்டலைங்களா? இதில் ஒட்டி தண்ணி பரவிடுச்சு. ஸோ இப்போது இதில் ஒரு அஞ்சு மில்லி அளவுக்கு இந்த சோப்பாயில் இதில் ஊற்றிட்டு கலந்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ அந்த மரவள்ளி நினைப்போம். எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு பாருங்கள். வாடை இலை எந்த அளவுக்கு பின்பக்கம் முன்பக்கம் ரெண்டு பக்கமும் ஒட்டியிருக்கு பாருங்கள். முன்பக்கம் இப்போ இடம் தெரியாமல் ஒட்டியிருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து ஏற்கனவே ஏழு வகையான எண்ணெய், அதில் போதுமான அளவுக்கு சோப்பாயில் கலந்தது. இந்த எண்ணெயில் வந்துட்டு நம்ம தண்ணி கலக்கிறோம். சாதாரணமாக எண்ணெய் வந்து தண்ணியோடு கலக்காது. இப்போ எண்ணெய் தண்ணியோட பால் மாதிரி கலந்துருச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு தண்ணீர் மாதிரி இருந்தாலும் தண்ணீரை விட ரொம்ப அடர்வு அதிகமானது இது. இதனுடைய அடர்வு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்க, இப்போ ஒரு விதையை எடுத்து அது மேலே வச்சோம் அப்படின்னாக்க தண்ணீரில் நேராக கீழே இறங்கக்கூடிய விதை இதில் வந்து மேலே அப்படியே மிதந்து நிற்கும். அந்தளவுக்கு வந்து இது அடர்வு அதிகமானது. அதே சமயத்தில் தண்ணீரோட நேரடியாக கலக்கும்போது பார்த்திங்கனாக்க அப்படியே ஒரு திரி மாதிரி கீழே போய் உட்காருமே தவிர தண்ணியோட தண்ணியாக கலக்காது. ஸோ இது தண்ணியோட தண்ணியாக கலக்கு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்க நல்ல ஒரு அதாவது ஐம்பது டிகிரிக்கு மேலே இது வெப்பப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இதை தண்ணியில் கலந்தோம் அப்படின்னாக்க தண்ணியில் க்ளீனாக கலந்துரும்.
நமக்கு ஸ்ப்ரே பர்பஸ்க்காக எடுக்கிறோம் அப்படின்னாக்க இப்போ பதினஞ்சு லிட்டர் தண்ணி, பெரும்பாலும் டேங்க் வந்து அப்படி தான் ஆகிடுச்சு. பதினஞ்சு லிட்டர் தண்ணி டேங்க்கு தான் ஸ்ப்ரேயிங் டேங்க்கு. ஸோ அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்க எட்நூற்றி ஐம்பது மில்லி சுடு தண்ணியில் நூற்றி ஐம்பது மில்லி சோப் ஆயில் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நீங்கள் கூலிங் ஆனாலும் கூட அந்த இது வந்து மாறாது. அதாவது இந்த பாண்டு வந்து தண்ணியோட இதுலேருந்து இது பிரியாது. ஸோ அந்த இதுலேருந்து ஒரு நூறு மில்லி எடுத்தீங்க அப்படின்னாக்கா இதில் பதினஞ்சு மில்லி சோப் ஆயில் உங்களுக்கு அந்த கண்டென்ட் மட்டும் கிடைக்கும். அந்த சோப் ஆயிலை நீங்கள் தண்ணியில் கலக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியோட தண்ணியை டோட்டலி மிங்கிள் ஆகிடும், தண்ணியிலேருந்து பிரியாது. ஸோ இந்த இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்க்ராட்ச் ஆகாமல் எல்லா செடிகள் மேலேயும் ஈவனாக வந்து அந்த ஒட்டுக்கூடிய தன்மையை கொடுக்கும். இந்த சோப்பாயிலினுடைய கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னாக்கா ethyl oxide consultate alkyl phenol அப்படின்றது. இது வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்களாக்கா தெரியும். நெட்லேயும் ஆர்டர் கொடுத்து இது வாங்கலாம். ஒரு ஐ ஒரு ஐம்பது கிலோ பேக் பேக்கிங்கில் சீல்டாக இது கிடைக்கும். நீங்கள் லூஸில் வாங்கணும், ஒரு லிட்ரு வே ரெண்டு லிட்ரு வேணும் அப்படின்னாக்க ஒரு லிட்டர் வந்து நானூறுரூபா ரேட்டில் என்கிட்டயே இது கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கி ஒரு லிட்ரு வா ரெண்டு லிட்ரு வாங்கி உபயோகித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக தேவை அப்படிங்கும்போது நீங்கள் நேரடியாக கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த சோப்பாயில் பொறுத்தவரையிலும் எக்ஸ்பைரி கிடையாது. ஒன்ஸ் வாங்கினோம்னாக்கா அது ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சுக்கலாம். வெயிலில் வச்சோம் அப்படின்னாக்க ஸோ இதோட நிறம் கொஞ்சம் வெளிர் மஞ்சள் நிறமாக மாறும். நல்ல நிழலில் இருந்தது அப்படின்னாக்க இதனால் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. தவறுதலாக குடிச்சிட்டாலும் கூட இது வந்து நான் பாய்சன். இதனால் வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பாய்சன் கிடையாது. ஒரு மாதிரியான வயிற்றோட்டத்தையும் ஒமட்டலையும் கொடுக்கும்.
நம்ம இன்னும் அதாவது எடிபிள் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நிலத்துக்கு ஓட்டுறதுக்காக, ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை செய்யலாமா வேண்டாமா, அடுத்தது அதை பற்றியும், ஸோ கேட்டில் ஃபீடுக்கு எப்படி நம்ம சோப் ஆயில் யூஸ் பண்ணுறது, அது எந்த வகையான சோப் ஆயில் யூஸ் பண்ணுறது, ஸோ அதனால் பலன் என்ன அப்படின்றதையும், மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கனாக்க நமக்கு பூச்சிக்கொல்லியில் வந்துட்டு இந்த ஆயில்ஸ், அதாவது அதுக்கு சமையல் ஆயில் கிடையாது, வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், பருத்தி எண்ணெய், ஸோ இந்த மாதிரி ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்றதையும் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த நமக்கு ஒட்டு பசையாக செயல்படுறது வந்து இதுக்கு பல முகங்கள் உண்டு. பல அதாவது துறைகள் அது வந்து யூஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு வீடியோவுடைய நீளம் காரணமாக லென்த்துக்காக நாம் இப்போதைக்கு முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த பாகங்களை இதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கனாக்க விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். ஸோ மற்ற விவசாயிகளுக்கு இந்த தகவல்கள் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பினா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகள் குழுவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தகவல் போய் சேரட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க இந்த தகவல்கள் உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பினா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். மற்றபடிக்கு உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.